என்ன பங்களே, நம்ம சங்க உறுப்பினர் எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? அப்புறம் என்னப்பா ஆரம்பிச்சிடலாம்ல. காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் என தருமை விவசாய பெருங்குடி மக்களே, வீட்டில் படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு இருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போயிடும் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்று கலர் கலர் பவுடர் பூசி கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே மற்றும் மீசைக்காரர்களே, மீச டென்ஷன் ஆகுது பாரு, உங்களை எல்லாம் அன்போடு வருக வருக என வரவேற்பது கூட வருத்தப்படாத வாலிபர் சங்கம் புதுக்கோட்டை என்பதனை அன்போடும் ஆணவத்தோடு நினைவுபடுத்தி, சில்லாவோ திண்டுக்கல்லு சின்னால பட்டி பக்கம் சொல்லு, நம்ம சிலுக்குவார் பட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம் அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அண்ணன் அன்புக்கு அன்னதரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்துல நெல்சன் மண்டேலா. நம்ம போஸ் பாண்டி அண்ணன் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடிய கொஞ்சம் அடிச்சுத்தான் காட்டுவோமா. ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள. நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராடும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல. தானே நந்தானே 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 நானா தந்தானே நா தானே தந்தானே தந்தானே நா தந்தானே.
ஆழம் தெரியாம காலை வச்சு அடிய சறுக்கிடுவோம். ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவோம். போற வழி போவோம், பெரும் புள்ளிய போலதான் வாழ்வோம். கண்ட கிடத்துல பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டையை போடுவோம், சண்டை நடக்கையில் கட்டையை போடுவோம், சுந்தரி சாக்களை ஆட்டையை போடுவோம். நாங்க அடுக்கு மொழியில் வாசனை பேசுவோம், அழகு பொண்ணுனா கவிதை சொல்லுவோம், இணைஞ்ச காதலை பிரிக்க எண்ணுவோம், எங்களை நாங்களே புகழ்ந்து தள்ளுவோம். நாங்க செம்ம வாழு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
தானே தந்தானே தந்தானே தானே தந்தானே தந்தானே. மோதும் புலியா கலந்தடிப்போம், முறைச்சா பயந்துருவோம், அப்புறம் நேரம் தெரியாம தூங்கிருவோம். மோத்தும் புள்ளியா கலந்தடிப்போம், முறைச்சா பயந்துருவோம், நேரம் தெரியாம தூங்கிருவோம், நிறைய பேசிருவோம். வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, அலை அடிக்குது, புயல் அடிக்குது, பற பறக்குது, குரு குருக்குது, பருவ பொண்ணா சாக்கடிக்குது. ஏங்க கொடி பறக்குது, வெடி வெடிக்குது, குலுங்க கொள்ளுங்க கிளி சிரிக்குது, பறை அடிக்குது, தவுள் அடிக்குது, மனசுக்குள்ள மண்ணி அடிக்குது. நாங்க செம்ம வாழு என் சேட்டைக்கு கிடையாது ரூலு, சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அடியே தாங்கா. இனிமே எல்லாம் அப்படித்தான். நன்றி நன்றி நன்றி.
King twenty four into seven வலை தொலைக்காட்சியின் ஜெயிக்கலாம் வாங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் வெற்றியாளராக மாற நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே உங்கள் விரல் நுனியில் போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்புகளில் இருபத்தி ஏழு ஆண்டு கால அனுபவம் பெற்ற எங்களது அரைஸ் அகாடமியின் ஐம்பது மணி நேர காணொளி தொடர் வகுப்புகள்.